எதிர்த்து யார் போட்டி போடுறாங்களோ டெபாசிட் போடணும். யார் எதிர்த்து எந்த கொம்பம் போட்டி போட்டாலும் அண்ணனை எதிர்த்து போட்டி போடுறவன் டெபாசிட் இழக்கணும். இன்னைக்கு கூட நேற்று என்னோட இரண்டு கூட்டத்திற்கு, இரண்டு பிரச்சார கூட்டத்திற்கு அண்ணன் திருமா அண்ணன் அவர்கள் என்னோடு வந்திருந்தார். இன்னைக்கு காலையில அவர் டெல்லியில ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், அந்த போராட்டத்துல கலந்துக்கிறதுக்காக நேற்று என்கிட்ட நள்ளிரவு வந்து என்கிட்ட சொன்னார். நான் தப்பா நினைச்சுப்பேன் தம்பி, நான் ஒரு போராட்டத்துக்கு போகணும், டெல்லி போராட்டம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, பிரச்சாரத்துக்கு போறீங்களான்னு. நான் என்ன தெரியுமா அவர்கிட்ட சொன்னேன், அண்ணன் நீங்களும் நானும் வேற கிடையாது, நான் உங்க தம்பி, என்ன இப்படி பிரிச்சு எல்லாம் பாக்காதீங்க, உங்களுக்கு பதிலா நான் பிரச்சாரத்துக்கு போறேன், நீங்க போய் டெல்லியில போராட்டம், ஒன்றிய அரசுக்கு எதிர்த்து தான் அந்த போராட்டம், நீங்க போய் உங்க போராட்டத்தை நீங்க நடத்துங்க, உங்க பிரச்சாரத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த தைரியத்தோட அந்த உரிமையோட நான் இன்னைக்கு வந்து உங்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா நம்முடைய இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் tholthirumavalavan அவர்கள் நம்முடைய கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு போயிடுவாரு, இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாரு, இந்த முறை பாஜக இருந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சில அரசியல் புரோக்கர்கள், அரசியல் விஞ்ஞானிகள் நிறைய பேர் ஆர்வம் சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா? திமுக கூட்டணியில் இருக்க மாட்டாரு, பிரிஞ்சு போயிடுவாரு, சீட்டு கம்மியா கொடுத்தா பிரிஞ்சு போயிடுவாருன்னு. ஆனா அண்ணன் tholthirumavalavan அவர்கள் மனதிரத்தோட இருந்து, உறுதியோட, மன உறுதியோட இருந்து அதிமுக கூட்டணியா இருந்தாலும் சரி, பாஜக கூட்டணியா இருந்தாலும் சரி, அது வெறும் கொள்ளை கூட்டணி, தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற கூட்டணி, நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி தான் உண்மையான கொள்கை கூட்டணி, சமூக நீதிக்காக போராடுகின்ற கூட்டணி அப்படின்னு நம்முடைய கூட்டணியில அவர் இன்னைக்கு இடம் பிடிச்சிருக்கிறாருன்னா, அவரை நான் சொல்றேன், திமுக 22 இடத்துல போட்டியிடுது, நம்ம 22 இடத்துல போட்டியிட்டு வெற்றி பெற போறோம். ஆனா அந்த வெற்றியெல்லாம் விட மிக மிக முக்கியமான வெற்றியாக நான் கருதுவது நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அண்ணன் விழுப்புரத்துல அண்ணன் ரவிக்குமார் அண்ணனுடைய வெற்றி. அதே மாதிரி இன்னைக்கு இந்த சிதம்பரத்துல நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அண்ணனுடைய வெற்றி. அந்த வெற்றியை நீங்க உறுதி செய்ய வேண்டும். வரும்பொழுதே உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன செய்தி? நேற்று இரவு பானை சின்னம் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உறுதியாகிவிட்டது. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒன்றிய பாஜக அரசு தங்களோடு கூட்டு வைத்துக் கொள்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் என்ன சின்னம் கேட்டாலும் உடனே கொடுத்தாங்க. உங்களுக்கே தெரியும், தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. ஆனா நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எந்த சின்னம் கேட்டாலும் கொடுக்க முடியாது, அதற்கு பதிலாக வேற சின்னம் தான் கொடுப்போம்னு சொல்லி அலகழிச்சாங்க. ஆனா நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களும் அவர்களை சேர்ந்த அந்த தோழர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சேர்ந்த தோழர்களும் அந்த வழக்கறிஞரனையும் மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி நேற்று வெற்றிகரமா பானை சின்னத்தை 2 தொகுதிக்கு வாங்கிட்டாங்க. இப்போ இந்த பானை சின்னத்தை வாங்கினதுலயே நாம பாதி வெற்றி பெற்றுட்டோம்.
இன்னும் நம்ம பாதி வேலை தான் செய்யணும். அந்த வேலையை செய்யறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? அனைவரும் முடிவெடுத்துட்டீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? பானை சின்னத்துல வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா அந்த வாக்குச்சாவடி பெட்டியில உங்க கண்ணுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தெரியணும். ஒண்ணு, நம்முடைய எழுச்சி தமிழர் உங்களுடைய வேட்பாளர் அண்ணன் திருமாவளவனுடைய பேர் தெரியணும், சரியா? அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம், கூட்டணி சின்னம், பானை சின்னம் தெரியணும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும், நீல கலர் பட்டன். அந்த பட்டன்ல நீங்க அமுக்குறீங்களே ஒரு அமுக்கு, அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவீங்களா? சென்ற முறை எப்படி திரு நரேந்திர மோடி அவர்களை ஓட ஓட விரட்டி அடிச்சோமோ, இந்த முறை அதை விட அதிகமா ஓட ஓட விரட்டி அடிக்கணும். செஞ்சிருவோமா? சென்ற முறை நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விடுதலை இருங்க இருங்க, ஒரே ஒரு செகண்ட் பேசி முடி. போதுமாண்ணே? ஹாப்பியா? டபுள் ஹாப்பியா? சென்ற முறை நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் 4500 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். ஆனா அதற்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா கடைசி நிமிஷத்துலதான் இந்த பானை சின்னத்தை அண்ணனுக்கு ஒதுக்குனாங்க. ஆனா இந்த முறை பானை சின்னத்தை நாம பிரபலப்படுத்துறோமோ இல்லையோ, இது அவங்க நம்ம சும்மா கேட்டு கொடுத்திருந்தா கூட ஒரே நாள் செய்தி போயிருக்கோம். பிரேக்கிங் நியூஸ் நம்முடைய சன் நியூஸ், நம்முடைய தமிழ் சேனல்ல தமிழ் செய்திகள்ல வந்து முடிஞ்சிருக்கும். ஆனா இது இவ்வளவு பெரிய மிகப்பெரிய சட்ட போராட்டம் ஆக்குனதுனால இன்னைக்கு இந்த பானை சின்னம் நேஷனல் நியூஸ் வரைக்கும் போயிருச்சு. ஆங்கில தொலைக்காட்சிகள், இந்தி தொலைக்காட்சிகள்லாம் இந்த பானை சின்னத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சாமர்த்தியமா இந்த பானை சின்னத்தை இவங்க வாங்கினாங்க அப்படின்னு. முதல்ல அவங்களுக்கு அந்த பாராட்ட பேசி முடிச்சோன்னு எப்படி இவ்வளவு சாமர்த்தியமா இந்த பானை சின்னத்தை இவங்களை வாங்கினாங்க அப்படின்னு பிரேக்கிங் நியூஸ், ஆங்கில நியூஸ் டெல்லி வரைக்கும் போயிடுச்சு பானை. எனவே இந்த முறை இந்த 4300 ஓட்டு 5000 ஓட்டு எல்லாம் பத்தாது, அது சரி வராது. இந்த முறை அது எப்படி பத்தும்? இதுக்காக இவ்வளவு சண்டை போட்டு பானை சின்னத்தை வாங்கணும். குறைந்தது நான் உங்களுக்கு சவால் வர்றேன், குறைந்தது உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், குறைந்தது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல பானை சின்னத்துல வாக்களிச்சு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். செய்வீங்களா? தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதல் கையெழுத்து, தாய்மார்கள் இங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும், முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை அறிமுகப்படுத்தினாரா இல்லையா?
இப்போ எங்க போனாலும் பிங்க் பஸ் தான். பிங்க் பஸ் ஓனர் நீங்க தான். ஏன்னா எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ அந்த பஸ்ஸ பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, செல்லமா என்ன தெரியுமா சொல்றாங்க, முதல்வர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இது நாம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். அடுத்தது தேர்தல் அறிக்கையில சொல்லாத ஒரு திட்டத்தை நம்ம தலைவர் செஞ்சாருமா. இவ்வளவு ஆண்கள் வந்திருக்காங்க, ஆண்களுக்கு சரிசமமா பெண்கள் வந்திருக்கீங்கல்ல. ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது. பெண்கள் விடுதலைக்காக தன் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்களுடைய வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, பெண்கள் படிக்கணும், பெண்கள் பள்ளிக்கூடம் வரைக்கும் படிச்சா பத்தாது, பெண்கள் மேற்கல்வி படிக்கணும், காலேஜ் படிக்கணும் அப்படின்னாரு. காலேஜ் படிச்சா மட்டும் பத்தாது, பெண்கள் வேலைக்கு போகணும், அவங்க சொந்த காலில் நிக்கணும்னு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருமா. அதாவது 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா அவங்க எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும், பிரைவேட் காலேஜா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பு வைக்கப்படுகிறது. இதுவரைக்கும் அந்த திட்டத்தின் மூலம் 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ அந்த திட்டத்தை ஆண்களுக்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. தமிழ் புதல்வன் அப்படின்னு திட்டம், மாசம் 1000 ரூபாய் அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்க போனா அவங்களுக்கு ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. அடுத்து இன்னொரு திட்டம், இது மிக மிக முக்கியமான திட்டம். காலைல சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க காலையில டிஃபன் சமைச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்டுருவாங்க, பள்ளிக்கூடத்துல பார்த்துப்பாங்க அப்படின்னு. ஆனா இவங்க வேலைக்கு போயிட்டு என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, அதே நினைப்பா இருப்பாங்க. குழந்தைய வெறும் வயிற்றுல அமுச்சு வச்சோமே, அவன் போய் தூங்கிட்டானா, மயக்கத்துல இருக்கானா, பள்ளிக்கூடத்துக்கு போனானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா, படிச்சானா அப்படின்னு அந்த கவலையிலே இருப்பாங்க. இந்த கவலையை போக்குறதுக்காக தான் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அதற்கு பெயர் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் காலையில முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போனா தரமான உணவு, முதல்ல தரமான உணவு, அதற்கு பிறகுதான் கல்வி. இப்போ பெற்றோர்கள் பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க, தைரியமா அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து அவனுக்கு கல்வியை கொடுக்க நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இருக்காரு அப்படின்னு தைரியமா அனுப்புறாங்க. இதுக்கு பெயர் தான்மா திராவிட மாடல் அரசு. எல்லாரும் கேட்கறாங்கல்ல, அது என்னங்க திராவிட மாடல் அரசுன்னு புதுசா சொல்றீங்கன்னு. இப்போ இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலம், தெலுங்கானா மாநிலம் இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த அதிகாரிகள்லாம் ஆய்வு செஞ்சு இந்த திட்டத்தை அவங்களுடைய மாநிலங்களுக்கு விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய மாநிலம் தான் தமிழ்நாடு. அதற்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசு. அதற்கு காரணம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள்.